وعلى آله وصحبه أجمعين أما بعد. அருளாளன் அல்லாஹுவின் திருநாமம் கூறி எனது வார்த்தைகளை துவங்குகிறேன். சலாத்தும் சலாமும் உயிருக்கும் உயிரான உயிரினும் மேலான இதயவேந்தர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், குறிப்பாக இங்கு திரளாக அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலங்கட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வினுடைய பேரருளால் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய லால்பேட்டை ஹாஜி ஓஏ அப்துல் ஹலீம் அவர்களுடைய புதல்வர் சேட் என்கிற சாதிக் பாஷா மணாளருக்கும், MANIYAM ADOOR இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய அருமை செயலாளர் அன்பு சகோதரர் கே தமீமுல் அன்சாரி அவர்களுடைய அருமை புதல்வி டி அசீரா ஃபர்வீன் மணாலிக்கும் நடைபெறக்கூடிய இந்த மணவிழாவிலே பங்கேற்றிருக்கக்கூடிய மணமகன் மணமகள் இல்லத்தார்கள், ஜமாஅத்தார்கள் அனைவர்களையும் அன்போடு வரவேற்று மணமக்களை உங்களுக்கு எல்லோருக்கும் வாழ்த்தும் விதமாக நம்முடைய ஜாமியா மன்பவுல் அன்வார் அரபிக் கல்லூரியுடைய பேராசிரியர் ஃபசீஹுல் பயான் மௌலானா அப்துல் சமத் ஹஸ்ரத் அவர்கள் சிறப்பானதொரு உரையை வழங்கியிருக்கிறார்கள். இந்த மணவிழாவிலே மணமக்களை வாழ்த்துவதற்காக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய மாநில பொதுக்குழு உறுப்பினர், ஜமாத் உலமா சபையினுடைய மூத்த தலைவர் மரியாதைக்குரிய மௌலானா சஃபியுல்லா ஹசரத் அவர்களும், ஜமாத் உலமா சபையினுடைய கடலூர் மாவட்ட பொருளாளர் மௌலானா வஜுல்லா ஹசரத் உள்ளிட்ட பெருமக்களும் வருகை தந்திருக்கிறார்கள். திருமண நிகழ்விலே மணமக்களை வாழ்த்துவதுதான் நோக்கம். அதிலும் குறிப்பாக மணமகன் மணமகள் இருவர்களும் புதிய வாழ்க்கை பயணத்தை துவங்கும் பொழுது அந்த வாழ்க்கை பயணத்திலே பெருந்தகை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிய அறநெறிகளை முழுமையாக பின்பற்றி வாழ்வதுதான் சிறந்தது என்பதை நம்முடைய ஷேக் ஜாமியாவுடைய பேராசிரியர் அவர்கள் சிறப்பாக எடுத்துரைத்தார்கள். அந்த வகையிலே ஒரு செய்தியை மாத்திரம் நான் குறிப்பிட்டு நிறைவு செய்வேன். என்னவென்று சொன்னால், பெரும்பாலும் திருமணம் முடிந்த பின்னர் மணமகனுடைய பெயரை மணாளி திருமணத்துக்கு பின்பு தங்களுடைய பெயருக்கு பின்னால் சேர்த்து கொள்வதும், தன்னுடைய பெயரிலேயே தந்தையுடைய இன்சியலை தவிர்த்துவிட்டு கணவனுடைய இன்சியலை சேர்த்து கொள்வதும் மாற்று சமுதாய மக்களுடைய கலாச்சாரமாக இருக்கிறது. அதை நாம் பின்பற்றி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரை அண்ணலங்கர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், உங்களுடைய குழந்தைகளுக்கு நற்பெயர்களை வையுங்கள், அந்த பெயர்களை வைத்துத்தான் நாளை மறுமை தினத்திலே நீங்கள் அழைக்கப்படுவீர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் இந்த மண்ணிலே ஒரு ஆணும் பெண்ணும் பிறந்துவிட்டால் அந்த மக்களோடு அவருடைய பெயரோடு இணைந்து அவர்கள் மரணிக்கும் வரை சேர்ந்து விடக்கூடிய பெயர் தந்தையின் பெயர்தான். கணவனுடைய பெயர் இடையிலே சேர முடியாது. இயற்கையிலேயே உருவான தந்தையினுடைய பெயரும் தந்தையினுடைய இனிஷியலும் மட்டும்தான் மணமகனுடைய வருகைக்கு பிறகும் அந்த மணாளிக்கு இருக்க வேண்டும். இதை நாம் வலியுறுத்துவதோடு அந்த மணமகனும் மணமகனுடைய இல்லத்தார்களும் அந்த மணாளினுடைய தந்தை பெயரை இறுதி வரை எல்லா ஆவணங்களிலும் குறிப்பிடுவதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய அனைத்து ஹதீஸ் கிரந்தங்களிலும், இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் சியாசத்தா என்று சொல்லக்கூடிய 6 சஹீஹான ஹதீஸுடைய நூல்களில் அனைத்திலும் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவித்த அனைத்து ஹதீஸ்களிலும் ஆயிஷா பின்த் அபூபக்கர் என்றுதான் வரும். ஆயிஷா ஜௌசத் முஹம்மது என்று எங்கும் காண முடியாது. இதில் நமக்கு ஒரு மிக சிறந்த படிப்பினை இருக்கிறது. என்ன படிப்பினை இருக்கிறது? திருமணம் என்பது வாழ்க்கை ஒப்பந்தம், அது ஒரு அக்ரிமெண்ட். அந்த அக்ரிமெண்ட் என்பது இந்த உலகத்திலே உருவானது. இந்த உலகத்திலே நீடிக்கலாம், நிலைக்கலாம், நிலைக்காமல் போகலாம். ஆனால் தந்தை மகன் உறவு, தந்தை மகள் உறவு நாளை கியாமத்து வரை சுவனத்திலும் வரக்கூடிய உறவு. அந்த உறவை பேண வேண்டும் என்று சொன்னால் திருமணம் முடிந்த பின்னரும் மணாளினுடைய பெயருக்கு முன்னும் பின்னும் தந்தையின் பெயர்தான் இருக்க வேண்டும். இதை நாம் சொல்லவில்லை, நம்மை உருவாக்கிய, நமக்கு வழிகாட்டிய நம்முடைய தலைவர் தேவேந்தர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்பித்து தந்த, வழிகாட்டி தந்த ஒரு அறநெறியாகும். அப்படிப்பட்ட அந்த செய்தியை இந்த மணமக்களுக்கு தெரிவித்து அண்ணலங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்த்தி துஆ செய்த அந்த அற்புதமான வார்த்தைகளோடு எனது வார்த்தைகளையும் அணைத்து பாரக்கல்லாஹு லக்குமா வ பாரக அலைக்குமா வ ஜமா பைனகுமா ஃபி கைர் என்கின்ற அந்த வாழ்த்து துஆவோடு எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.